அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உச்ச நீதிமன்றத்தில் கடந்த 15ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு தீர்ப்பு வெளியாச்சு. அதாங்க, பாஜக மோடி அரசு முஸ்லிம்களின் சொத்துக்களை சட்டப்பூர்வமான முறையில் ஆட்டையை போட தன்னிடம் இருக்கிற பலத்தை பயன்படுத்தி வக்பு திருத்த சட்டம் 2025 அப்படின்னு ஒரு கொடுஞ்சட்டத்தை இரவோடு இரவா கொண்டு வந்துச்சு இல்லையா? முஸ்லிம்களும் ஆயிரக்கணக்கில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தெருவில் இறங்கி அந்த சட்டத்தை நீக்க சொல்லி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்களே, அந்த சட்டத்துக்கு எதிராக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. அந்த வழக்கில் கடந்த 15ஆம் தேதி இடைக்கால தீர்ப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அந்த தீர்ப்பு வெளியான உடனே நம்ம மக்கள் எல்லாம் அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா நமக்கு நீதி கிடைச்சிருச்சுடா, நம்ம ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்ற அந்த சந்தோஷத்தில் திகைத்தோம். சில யூடியூபர்ஸ் கூட இந்த தீர்ப்பை வரவேற்று வீடியோக்கள் எல்லாம் வெளியிட்டாங்க. பிறகு பார்த்தா மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையை முழுமையாக படித்த போதுதான் தெரிந்தது, இந்த தீர்ப்பு நமக்கு ஆதரவான தீர்ப்பு மட்டுமல்ல, நமக்கு எதிரான தீர்ப்பும் கூட. சரி, முதலில் நமக்கு ஆதரவான விஷயங்கள் இந்த தீர்ப்பில் என்னவெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மோடி அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்துல ஒருவர் தனது சொத்தை வக்பு செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் குறைந்தபட்சம் 5 வருஷமாக இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த விதிக்கு தற்போது உச்சநீதிமன்றம் தற்காலிக தடை விதிச்சிருக்கு. சூப்பர் இல்ல? ஆனா அங்க ஒரு ட்விஸ்டையும் வச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, வக்பு செய்ய தகுதியுள்ள இஸ்லாத்தை பின்பற்றும் முஸ்லிம் யார் என்பது பற்றி விதிகளை மாநில அரசுகள் வகுக்க வேண்டும். மாநில அரசுகளுக்கு இஸ்லாத்தை பின்பற்றும் முஸ்லிம் யார் என்பதை வரையறை செய்யும் உரிமையை இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது தேவையா? இதன் மூலமா மாநில அரசுக்கு விருப்பமான முஸ்லிம்கள் மட்டுமே வக்பு செய்ய முடியும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பில் வேறொரு வரவேற்கத்தக்க விஷயமும் கூறப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, வக்பு சொத்துக்கள் குறித்து சர்ச்சை எழுந்து அது நீதிமன்றத்தில் வழக்காக நடந்து கொண்டிருக்கும் போது இது குறித்து இறுதி தீர்ப்பு வரும் வரை அந்த சொத்தை அரசு பறிமுதல் செய்யவோ அல்லது பதிவுகளில் மாற்றவோ கூடாது என்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கூறியுள்ளது. இது நம்ம வரவேற்போம். அதே போல வக்பு சொத்தை, அது வக்பு சொத்தா இல்லையா என்பதை முடிவெடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து இந்த தீர்ப்பின் மூலமாக தீர்ப்பை வழங்கியிருக்கு. இதையும் நாம் வரவேற்போம். சிஇஓவை பணியமர்த்துவது சம்பந்தமாகவும் தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கு. வக்பு வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரியை முடிந்த அளவு ஒரு முஸ்லிமை பணியமர்த்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. முடிந்தவரை என்றால் as far as possible என்று தீர்ப்பு கூறுகிறது. பாஜக ஆளும் மாநிலங்களில் என்ன சொல்லப்படும்? நம்முடைய மாநிலத்தில் சிஇஓவாக முஸ்லிமை நியமிக்க வாய்ப்பு இல்லாததால் முஸ்லிம் அல்லாதவருக்கு நாம் இந்த பொறுப்பை வழங்குகிறோம். ஏனென்றால் நீதிமன்றமே as far as possible என்று சொல்லிடுச்சு. எனவே எங்க மாநிலத்தில் முஸ்லிமை சிஇஓவாக நியமிக்க பாசிபிள் இல்லை, சோ நாங்க முஸ்லிமை நியமிக்கவில்லை என்று சாக்கு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா? அதே போல மத்திய வக்ஃபு வாரியத்தில் மொத்தம் 22 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல 4 முஸ்லிம் அல்லாதோரை உறுப்பினரா சேர்க்கணுமா? மாநில வக்பு வாரியங்களில் 11 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல 3 முஸ்லிம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு எப்படி நியாயமாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு, அல்லது சீக்கியர்களின் குருத்வாரா நிர்வாகம் இருக்கு. இதுல முஸ்லிம்கள் சிலரை உறுப்பினரா சேர்க்க சொல்லும் போது அது எப்படி சரியாக இல்லையோ, அது தவறோ, அப்படித்தானே வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க சொல்லுவதும். எனவே இந்த தீர்ப்பும் நமக்கு எதிரானதே. அது மட்டுமல்ல, வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தும் கட்டாயமாக பத்திரப்பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது எப்படி சாத்தியப்படும்? வக்ஃபு சொத்துக்கள் பெரும்பாலும் 300-400 ஆண்டுகள் பழமையான சொத்துக்கள். அவை அனைத்தும் வக்ஃபு யூசர் என்ற முறையில் உள்ளது. அவற்றுக்கு ஆவணங்கள் இருக்காது. இது வக்புக்கு மட்டுமல்ல, கோயில் சொத்துக்களுக்கும் பொருந்தும். ஆவணங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் பல நூறாண்டுகள் பழமை வாய்ந்த சொத்துக்கள் இந்த சொத்துக்கள் எல்லாம். அப்போ இந்த தீர்ப்பும் நமக்கு எதிரான தீர்ப்பு தான். ஒன்றிய பாஜக அரசு 44 திருத்தங்களை வக்பு சட்டத்தில் கொண்டு வந்திருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றமோ சில திருத்தங்களை மட்டுமே கவனம் செலுத்தியிருக்கு. வக்பு சொத்துக்களை கபலீகரம் செய்ய வழிவகுக்கும் பல திருத்தங்களை கண்டுகொள்ளவே இல்லை. அதேபோல் அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் AMPLB இந்த அமைப்பும் இந்த தீர்ப்பை முழுமையற்ற தீர்ப்பு என்றும் அதிருப்தியான தீர்ப்பு என்றும் தனது கவலையை தெரிவித்திருக்கு. முழு சட்டத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்பதே தங்கள் கோரிக்கை. அதுவரை போராட்டம் தொடரும் என தெளிவாக அறிவித்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த தகவல்கள் சரி என நீங்கள் கருதினால் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.